பகைத்து நடந்தால் என்ன தண்டனை? ஒருவரோடு பகைப்பதற்கிற தண்டனையும் இரத்த உறவுகளை பகைப்பதற்கு இருக்கிற தண்டனை வேறு வேறு. இரத்த உறவுகளை பகைத்து நடந்தால் தண்டனை பாருங்க. சஹீஹுல் புகாரில் 5987வது இலக்கம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ ஹலகல் ஹல்க், அல்லாஹ் தஆலா படைப்புகள் எல்லாம் படைத்து, ஹத்தா இதா ஃபரக மின் ஹல்கிஹி, படைப்புகள் எல்லாம் படைத்து முடிந்த உடனே காலத்திர் ரஹிம், இரத்த உறவு. இறைவனை பொறுத்த எங்களுக்கு தான் உயிருள்ளது மட்டும்தான் பேச முடியும். இறைவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இறைவனிடத்தில் என்ன செய்ய முடியும்? முறையிட முடியும், பேச முடியும். இறைவனை பொறுத்தவரை எல்லாவற்றுக்கும் உருவமும் அமைப்பும் என்ன செய்கிறது? இருக்கிறது. படைத்த உடனேயே இரத்த உறவு எழுந்து நின்றது. இரத்த உறவு எழுந்து நின்றது. இறைவனிடத்தில் பேசுகிறது. ஹாதா மகாமுல் ஆஇது பிக மினல் கதியா, என்னை முறிப்பவர்களை பற்றி நான் பாதுகாப்பு தேடுகின்ற இடம் இது. என்னை முறிப்பவர்களை பற்றி பாதுகாப்பு தேடுகின்ற இடம் இது. கால நஅம், அல்லாஹ் தஆலா பதில் சொல்கிறான், ஆம். அமா தர்லைன அன் அசில மன் வசலக் வ அக்தஅ மன் கதஅ, உனக்கு போதாதா உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பதும் உன்னை முறிப்பவர்களை நான் முறிப்பதும் உனக்கு போதாதா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பேன், உன்னை யாரெல்லாம் முறிக்கிறார்களோ அவர்களை நான் முறிப்பேன், இது உனக்கு போதாதா? காலத் பலா யாரப், போதும். அந்த உறவு சொல்கிறது போதும். கால ஃபஹுவலக், அது உனக்குரியது, உனக்கு நான் தருகின்ற உரிமை அது என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை சொல்லிவிட்டு நபியர்கள் சொன்னார்கள், ஃபக்ரஉ இன் ஷி'தும், நீங்க ஓதுங்க நீங்கள் விரும்பினால், ஃபஹல் அஸைதும் இன் தவல்லைதும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்லி வ துகத்திஉ அர்ஹாமக்கும், இந்த உலகத்திலே நீங்கள் புறக்கணித்து சென்றால், நீங்கள் புறக்கணித்து சென்று பூமியிலே குழப்பம் செய்து இரத்த உறவுகளை முறித்துக் கொள்ளப் போகிறீர்களா என்ற வசனத்தை ஓதுங்கள் என்றார்கள். இந்த உலகத்திலே யார் இஸ்லாத்தை புறக்கணித்தாலும் புறக்கணித்து சென்றாலும் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாக இரத்த உறவை முறித்தலும் அடங்கும். அதுவும் என்ன செய்யும்? பனு இஸ்ரவேல் செய்த மிகப்பெரிய ஃபசாதுகள்ல உண்டு இரத்த உறவுகளை என்ன செய்தது? முறித்தது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹ் புகாரியில் 5989வது இலக்கம் ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அர் ரஹிமு சிஜ்னா, இரத்த உறவு என்பது வேறு தொகுதிகள் போன்றது, வேருடைய அந்த பிணைப்பிருக்குதே அது மாதிரி, இங்க அதை விட்டு என்ன செய்யலாது, அகற்ற முடியாது, அது மாதிரி உள்ள விஷயம். ஃபமன் வசலஹா வசல்துஹு, அல்லாஹ் ரப் ரஹீம் சொல்லுது, இரத்த உறவு சொல்லுது. ஃபமன் வசலஹா, யாரெல்லாம் அதை சேர்க்கிறார்களோ அதை நான் சேர்ந்து நடப்பேன். ஒமன் கதஹா கதஅத்துஹு, யாரெல்லாம் துண்டிக்கிறார்களோ அதை நான் என்னது துண்டிப்பேன். சஜினா அல்லது ஷிஜ்னா அல்லது சுஜ்னா, மூன்று மாதிரி சொல்லலாம். அது வந்து என்னது, இரத்த உறவுகள் வேறு தொகுதிகள் போன்றதென ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போல நபியர்கள் சொன்னதாக ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், 5984வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, லா யதுஹுலுல் ஜன்னத காத்தியா, இரத்த உறவுகளை முறிப்பவர்கள் சுவர்க்கம் நுழைய மாட்டார்கள். சுவர்க்க நரகம், அதாவது நரகம் கிடைக்கும் என்பதை விட சுவர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்ற தண்டனை தான் பலமானது. நுழைய மாட்டார்கள் என்பது அது ஒரு மிகப்பெரிய தண்டனை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக முக்கியமாக கவனம் எடுக்க வேண்டிய ஒரு இடம். அடுத்ததாக இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலே வைத்து பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவர்களுக்கு அன்போடு நடந்து அவர்களுக்கு கொடுத்து செலவழித்து தர்மம் செய்வதை அதை என்ன செய்யவில்லை, குறிக்கவில்லை. அது இரண்டாவது கட்டம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், புகாரில் 5991 இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், லைசல் வாசில் பில் முகாஃபி, கொடுப்பவன் அல்ல சேர்ந்து நடப்பவன், சமனா நடந்து கொள்றவன் அல்ல சேர்ந்து நடப்பவன். வலாக்கின்னல் வாசில், சேர்ந்து நடப்பவனா யார் தெரியுமா? அல்லதி இதா குத்தியத் ரஹிமுஹு வசலஹா, இரத்த உறவுகள் முறிக்கப்படுகின்ற பொழுது சேர்ந்து நடப்பவன். கொடுத்துட்டு அல்ல, சேர்ந்து நடப்பவன். முறிகிற நேரத்தில் முறிய விடாமல் நம்ம அதுக்காக போராடுறோமே, அதுக்காக வேண்டி சேர்றோம். இவ்வளவு நான் பார்த்துட்டு இது பூரா சரி வராதுன்னு விடுறவன் அல்ல. எவ்வளவாக இருந்தால் நான் என்ன செய்வேன், இதை விட்டு நான் நடக்க மாட்டேன்னு சொல்றானே அவன் தான் சேர்ந்து நடப்பவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதை விட மிக முக்கியம், நமக்குள்ள 1000 கேள்வி வந்திருக்கும்னு சொன்னனே, இப்படி எல்லாம் பிரச்சனைக்கு அப்படி இருக்கு, நம்ம என்ன செஞ்சாலும் கணக்கெடுக்கிறாங்க, எவ்வளவு சொன்னாலும் இவன் ஒண்ணுமே செய்யலைன்னு மாதிரி தான் நடந்து கொள்றாங்க. நம்ம நன்றி எதிர்பார்க்கல, ஆனா நம்மளுக்கு நன்றி கேடா நடந்த வேதனை வருமே இந்த மாதிரி என்று சொல்லி நம்மளுக்கு 1000 கேள்வி வந்திருக்குமே. அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு செய்தியை பாருங்கள். முஸ்லிமிலே 6689 இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன்ன ரஜுலன் கால யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க, இன்னலி கராபத்தன் அஸ்லிஹும் வ யக்தஊனி வ உஹ்சினு இலைஹிம் வ யுஸீஊனி வ யுஸீஊன இலைய வ அஹ்லுமு அன்ஹும் வ யஜ்ஹலூன அலை. எனக்கு உறவுகள் இருக்கு, நான் சேர்ந்து நடக்கிறேன், ஆனா அவங்க துண்டிச்சிடுறாங்க. நான் சேர்ந்து நடக்க ஆசைப்படுறேன், ஆனா அவங்களோட வேலை என்ன, என்னைய கட் பண்றதுதான். என்னை எங்க போனாலும் கட் பண்ணி நடப்பது தான் இருக்கும். சில சில ஊர்கள் தூரமாக இருக்கும், நீங்க அந்த ஊரில் உள்ள உறவுகளை கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ஊருக்கு நீங்க எப்போ போயிட்டு மறுபடி திருப்பி போனாலும் ஒரு செய்தி கேள்விப்படுவீங்க, என்ன இப்படியாமேண்டு. நீங்க கன்ஃபார்மா உங்களுக்கு தெரியும், இந்த ஊர்ல இந்த குரூப் தான் என்ன செஞ்சிக்கும், இந்த செய்தியை பரத்தி. ஆனா எவ்வளவு சேர்ந்து நடந்தாலும் நம்மளோட இப்படி என்ன செய்யறாங்களே, நடந்து கொள்றாங்களே என்ற வேதனை வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏதாவது செய்திகள் காதுக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, இவர் எவ்வளவு சேர்ந்து நடந்தாலும் என்னை முறிச்சு நடக்கிறாங்க, எவ்வளவு நல்ல முறையில் நடந்தாலும் எனக்கு மோசமாவே நடக்கிறாங்க, நான் இரக்கமா நடந்தாலும் அதை கண்டுகொள்றாங்களே என்னது இல்லை. என்ன செய்ய அல்லாஹ்வின் தூதரே, கால இன் குன்த கமா குல்த், நீங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால், அது போன்று இருந்தால், ஃபஇன்ன ஃபகஅன்னமா துசிஃபுஹுமுல் மல், நீங்கள் அவர்களுக்கு சாம்பல், சுடு சாம்பலை புகட்டி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன தேவை இப்ப மனசுல? இவ்வளவு செஞ்சாலும் அநியாயம் செய்யறாங்களே என்றதானே. உங்களுக்கு என்ன, அவங்களுக்கு அடிக்கணும், ஏசணும், பதில் சொல்லணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? சாம்பலை சாப்பிட்றேன்னா என்னது, உங்களுக்கு அந்த பழி வாங்குறீங்க அதானே நீங்க. வலா யஸாலு மஅக மினல்லாஹி ஸஹீருன் அலைஹிம் மா தும்த அலா தாலிக். நீங்கள் இப்படி சொல்லி நீங்கள் தர்மம் செய்து கொண்டிருப்பவராக இருந்தால், அவங்க எவ்வளவு பகைச்சாலும் நீங்க தர்மம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் புறமிருந்து ஒரு உதவியாளன் உங்களுக்கு இருப்பான். நீங்கள் தர்மம் செய்து கொண்டிருக்கின்ற காலமெல்லாம் அவர்களுக்கு நீங்கள் சாம்பலை புகட்டி கொண்டிருக்கிறீர்கள். அதை என்ன செய்றீங்க? புகட்டி கொண்டிருக்கிறீர்கள். எரிந்த சாம்பலை நீங்கள் புகட்டி கொண்டிருக்கிறீர்கள். அப்படின்னா வெளிப்படையில நீங்க உங்களோட வேலையெல்லாம் செய்யுங்க, தண்டனையை இறைவன் கொடுத்து கொண்டிருப்பான். நீங்க அதை பற்றி என்ன செய்ய வேண்டாம், யோசிக்க வேண்டாம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எவ்வளவுதான் பகைத்தாலும் துண்டித்தாலும் நமது கடமை நம்ம சேர்ந்து கொண்டு நடப்பது. நம்ம குறை செய்ய போறதில்லை. நம்ம அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய விஷயத்தில் குறை வைக்க போவது இல்லை. அதனால் அன்புள்ள சகோதரர்களை, என்ன நடந்தாலும் இதுல விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் ஒரு கவனம் எடுக்க வேண்டும். இந்த செய்தி அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவியாளனும் எங்களுக்கு இருப்பான் என்ற செய்தியில் வருது. அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவியாளனும் இருப்பான் என்ற செய்தியில் வருவதை நாங்கள் பார்க்கிறோம். கடைசியாக அன்புள்ள சகோதரர்கள், எதுவாக இருந்தாலும் இரத்த உறவுகள் விஷயத்தில், நமது சொந்தங்கள் பந்தங்கள் விஷயத்தில் நாம் அந்த இடத்திலிருந்து தான் புறப்பட்டோம். எமது முன்னேற்றங்கள் அந்த இடத்திலிருந்து தான் நடந்தன. எமது வளர்ச்சி, எமது வாழ்க்கை அந்த இடத்திலே ஒரு காரணம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, வளர்ந்திருக்க முடியாது என்கின்ற மனோபாவம் நம்மளுக்கு இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அவைகளெல்லாம் இறைவன் எங்கள் ஊடாக கொடுக்கிறான் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய, எங்களுக்கு அது இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு வேறு வழியில் என்ன செய்வான், கொடுப்பான் என்பதை நாங்கள் புரிந்து. எனவே இதை மனதிலே வைத்து கடைசியாக அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முரணாக நடக்கிற நேரத்தில், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் விரோதமாக நடக்கிற நேரத்தில் இரத்த உறவு என்ற பெயரில் அதையும் ஒத்துப்போவது அதில் அடங்காது. நம்ம இரத்த உறவு என்ற பெயர், இரத்த உறவை சேர்ந்து நடத்தல் என்பது அவர்களை கவனித்து அவரோட அன்பு நடத்தல். அதற்காக வேண்டி இரத்த உறவுகளை ISLAM சேர்ந்து நடக்க சொல்லியிருக்க. என்ன குஃபுரான கல்யாணம் நடந்தாலும் சரி, மார்க்கத்துக்கு முரணாக நடந்தால் நான் போவேன் என்பது இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் அடங்காது. அவர்கள் செய்கின்ற எல்லா விதத்துக்கு நான் என்ன செய்வேன், ஒத்துழைப்பேன் என்பது அதில் அடங்காது. அவர்கள் செய்கின்ற எல்லா குஃபுருக்கு நான் ஒத்துழைப்பேன் என்பது அடங்காது. அவர்கள் செய்கின்ற எல்லா பாவங்களுக்கு நான் என்னது அமைதியாக போவது அதில் அடங்காது. மாற்றமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று எல்லா கோத்திரங்களையும் அழைத்து உங்களை நான் நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியாது, இரத்த உறவுகள் விஷயத்தில் என்ன செய்வேன், நான் உங்களோடு பேணி நடப்பேன் என்பது போல நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே லா தஜிது கௌமன், நீங்கள் ஒரு பொழுதும் காண மாட்டீர்கள், யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூல, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் பகைத்தவர்களையும் நேசிக்கக்கூடிய ஈமான் கொண்ட கூட்டத்தை நீங்கள் காண மாட்டீர்கள். அல்லாஹ்வையும் அவனது தூதர்களையும் பகைத்தவர்களை நேசிப்பவர்களாக ஈமான் கொண்டவர்களை காண மாட்டீர்கள். வலவ் கானு ஆபா ஆகும், பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவர்களது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவ் இஹ்வானகும் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவ் அஷீரத்தகம் உடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, இவர்கள் எவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முரண்படுகின்ற இடங்களில் நேசம் வைப்பதை நீங்க என்ன செய்ய மாட்டீர்கள், காண மாட்டீர்கள். உலாஇக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவர்களது உள்ளங்களில் தான் இறைவன் ஈமானை எழுதிவிட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். உலாஇக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவர்களது உள்ளங்களில் அல்லாஹ் ஈமானை எழுதிவிட்டான் என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். எனவே சேர்ந்து நடப்பது வேறு, பாவங்களுக்கு ஒத்துழைப்பது வேறு.
இது வேறு அது வேறு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எமது உறவுகளை பேணி அவர்களுக்கு ஒரு சிறந்த அருள்மிக்க மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை மாற்றுவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.